நம்ம மல்லிக்கு இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வேற வழியே இல்லாம தன்னோட அண்ணன் சொல்றத நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இவ்வளவு பாசத்தோட இருக்கிற நம்ம மல்லியை வந்து போயினா அவங்க அண்ணன் தப்பா நினைச்சது ரொம்பவே வந்து போயினா தப்பு தான். பட் இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து போயினா அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க. நம்ம மல்லி வந்து போயினா தப்பா, அதாவது நம்மளோட தங்கச்சி இந்த மாதிரி தப்பு பண்ணிருப்பாளோ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் வந்து போயினா இப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுலையும் எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அதே சமயம் இப்போ மல்லி வந்து போயினா மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சாங்க. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்ம வெண்பாவை காணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டுதான் மல்லி ரொம்பவே எமோஷனல் டச் ஆகி கடைசியில வந்து போயினா இப்படி மயக்கம் போட்டு விழுந்து உயிருக்கு போராடுற நிலைமை வந்து போயினா ஏற்படுது. ஏன்னா லோ பிபி ஆயிடுது. ரொம்ப வந்து போயினா வெண்பாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தை பட்டதுனால இப்படி வந்து போயினா நடந்து போயிடுது. ஆனா கடைசியில வெண்பாவை நல்லபடியா கொண்டு வந்து சேர்க்கறது நம்ம அரவிந்த் தான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரவிந்த் இருந்துட்டு நம்ம அதாவது பாபுவோட தங்கச்சி மல்லியை வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டதுக்கான காரணம் ஒன்று, நம்ம மல்லி அவ்வளோ அழகாக இருக்காங்க, நல்ல பொண்ணு அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன தன்னோட சொந்த ஊருக்காரு, அவர் வந்து இப்போ என்ன ரொம்ப நல்லவர், எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இப்போ என்ன அவரை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரியும் வந்து இப்போ என்ன இந்த ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே நடக்கிற விஷயம் ஒவ்வொன்றுமே இப்போ அரவிந்துக்கு வந்து இப்போ என்ன தெரிய வரப்போகுது. அப்போ வந்து இப்போ என்ன அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஏன் தன்னை அதாவது நம்ம பாபு வந்து இப்போ அவ்வளோ கேவலமாகவும் அவ்வளோ அசிங்கமாகவும் வந்து இப்போ என்ன பேசுவார், அதுலயும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி இருக்கும்போது நம்ம வெண்பா வந்து இப்போ என்ன காணோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கு வந்து இந்த அந்த ஒரு விஷயம் ரீச் ஆக ஆரம்பிச்சது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மல்லியை தேடி தான் வெண்பா போயிருப்பா அப்படின்றது இருந்தாலுமே மல்லியோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மல்லியோட ஃபோன் ரீச் ஆகிறது கிடையாது. அதே சமயம் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம அன்னபூர்ணி இருக்காங்க இல்லையா, நம்ம மல்லியோட பெரியம்மா, அவங்களுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் விஷயம், எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, மல்லி கிட்ட வந்து இப்போ என்ன வெண்பா போயிருக்காளான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முதல்ல நாகுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நாகும் வந்து இப்போ என்ன ஃபோன் எடுக்கிறது கிடையாது. கடைசியில் அதாவது அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்து இப்போ என்ன எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த வெண்பா வந்து இங்கே வந்தாளா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு பக்கம் நாகும் வந்து இப்போ என்ன அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தான் வெண்பாவை காணோமா, அவங்க வந்து இப்போ என்ன தேடிட்டு இருக்காங்க, அங்கே வந்தாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா வந்து இப்போ என்ன நம்ம நாகு இருந்துட்டு நேராக மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஐயோ என் பொண்ணு வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சோ, அவள் எங்கே போனாலோ எப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்படுறது மட்டும் இல்லாமல், அதாவது வெளியே ஓடி போய் தேடி இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போக முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா போனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிடும். அதுவும் சத்தியம் வேற பண்ணியிருக்காங்க, அதனால போகவே முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம வெண்பாவை நினச்சி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் கடைசியில் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து டாக்டர்லாம் வந்து வர வச்சு செக் பண்ணி நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.